om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாவே உன்கிட்ட ஒரு நல்ல செய்தி சொல்றதுக்காக தான் உன் அப்பன் முருகன் கால் வலிக்க காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா நீயோ வாழ்க்கைனா என்ன ஒண்ணுமே புரியலையேன்னு வாழ்க்கையை நினைச்சு குழம்பி தவிச்சுக்கிட்டு இருக்க. நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டால் வாழ்க்கையின் முறைகள் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் உனக்கு புரிய வைப்பேன் என் செல்வமே. வாழ்க்கையில நிறைய பேரு எப்படி வாழ்றதுன்னு புரியாம கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு சோம்பல் பட்டு சோர்ந்து போய் எல்லா துன்பங்களையும் அனுபவிச்ச பிறகுதான் அடுத்தவரை பற்றிய உண்மையான முகத்தை தெரிந்து கொள்கிறார்கள். ஆனா நீ அப்படி தோத்து போனதுக்கு அப்புறம் உண்மையை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாக இப்போதே வாழ்க்கைனா என்ன, வாழ்க்கையில உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள்னா என்ன, அவங்க என்னென்னலாம் செய்வாங்கன்றத தெளிவா புரிஞ்சுக்கோ. உனக்கு நல்லது எதுன்னு நீ நினைக்கிறதுக்கும் உனக்கு நல்லது எதுன்னு நான் முடிவு செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஏன்னா நீ அன்னன்னைக்கு வாழ்க்கையில என்ன நடக்குதோ அதை வச்சுதானே எல்லா மனிதர்களும் இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்கன்னு முடிவெடுக்கிற. ஒருவரை நீ நல்லவர் நினைச்சிருப்ப, ஆனா ஒரு காலப்போக்குல ஏதாவது ஒரு கெடுதலை செஞ்சு உன்னை ஏமாத்தியோ அல்லது துரோகமோ செஞ்சிருவாங்க. ஒருத்தவங்களை நீ கெட்டவங்க பகையாளி நினைச்சு பேசாமலே இருப்ப. ஆனா அவங்கதான் ஒரு காலத்துல அவசரத்துக்கு உனக்கு உதவி செஞ்சு நல்லவங்களாகவும் உனக்கு தோணி இருப்பாங்க. ஆக மொத்தத்துல மனிதர்களை அன்னன்னைக்கு என்ன செய்யறாங்களோ அதை வச்சுதானே நீ மதிப்பிடுகிறாய். ஆனால் முக்காலத்தையும் உணர்ந்த உன் அப்பன் முருகன் இதிழந்த காலம் எதிர்காலம் நிகழ்காலம் என அனைத்தையும் அறிந்ததால் உனக்கு இப்போ நான் எதை கொடுத்தேனா அது எதிர்காலத்துல உனக்கு எப்படிப்பட்ட விளைவுகளை உண்டாக்கும் என்பதை முழுவதுமாக அறிந்திருப்பதால் உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் இப்போ நான் கொடுப்பேன். இப்போ உன் வாழ்க்கையில நடப்பது அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராக என் செல்வமே. என்னுடைய கணக்கு ஒருபோதும் தப்பா போகாது. இந்த உலகத்துல நீ எதை எதையோ தேடி அலைஞ்சாலும் கடைசியில வயசான பிறகு உன் மனசுக்கு அமைதி மட்டும்தான் தேவைப்படும். அமைதியும் நிம்மதியும் எப்போ கிடைக்கும், நிம்மதியா என்னால தூங்க முடியுமான்னு நீயே யோசிக்கக்கூடிய காலம் வந்துவிடக் கூடாதுதானே. அதனால்தான் இப்போதிலிருந்தே உன் வாழ்க்கையை நல்லா பலப்படுத்துறேன் நானு. அதாவது நிம்மதியும் சந்தோஷமும் நிறைவான மனசும் உனக்கு அமையும்படி உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் இப்போதே நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆனா நீ உன் வாழ்க்கையை புரிஞ்சுக்காம கண்ணீர் விட்டாயே ஆனால், கவலைப்பட்டாயே ஆனால் அதை யாரும் பார்க்க மாட்டாங்க. உன் கண்ணீரையும் யாரும் பார்ப்பதில்லை, உன் கவலைகளையும் யாரும் பார்ப்பதில்லை, உன் வலிகளையும் வேதனையும் கூட இங்க யாரும் பார்க்க மாட்டாங்க என் செல்வமே. ஏன்னா எல்லாருக்கும் அவங்க அவங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கு, ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு. ஆனா நீ ஒரு தவறு செஞ்சினா மட்டும் அத்தனையும் விட்டுட்டு வந்து உன்னை குறை சொல்றதுக்கு ஓடி வருவாங்க. ஏன்னா மனிதர்கள் எப்போதுமே நல்லதை விட நல்லதை பாராட்டுவதை விட கெட்டதைத்தானே உற்று நோக்கி கவனிப்பார்கள்.
நீ மகிழ்ச்சியா வாழணும்னா அதுக்கு ரெண்டு வழி நான் சொல்றதை கேளு. ஒண்ணு, உன்னை சுத்தி இருக்கிற விஷயங்களை உனக்கு ஏற்றாற் போல மாற்றிக்கொள். அதாவது சூழ்நிலையையும் உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் என்னும் மனிதர்களையும் உனக்கேத்த மாதிரி மாத்த முடியுமான்னு பாரு. அப்படி இல்லை அது உன்னால முடியல, கஷ்டமா இருக்குன்னா சூழ்நிலைக்கேற்ப நீ மாறிவிடு என் செல்வமே. ஒவ்வொரு நாளும் விடியும் போதும் இன்னைக்கு எல்லாம் நல்லதா நடக்கணுன்ற எதிர்பார்ப்போடு தானே நீ கண் விழிக்கிறாய். ஆனா அன்னைக்கு நாள் முடியும் போது அப்படி உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறுகிறதா? நிச்சயமா இல்ல. தூங்கும் போது மறுபடியும் உனக்குள்ள தைரியத்தை சொல்லிக்கிட்டு இன்னைக்கு நாள் இப்படி போயிடுச்சு, நாளைய நாளாவது நல்லபடியா இருக்கணும்ன்ற எதிர்பார்ப்போடும் நம்பிக்கையோடும் நித்தமும் நீ உறங்குவதாக அமைந்து விடுகிறதல்லவா? சரி, போனது போகட்டும். இனிமேலாவது உன் வாழ்க்கையில தேவையில்லாம எல்லா விஷயங்களையும் அலட்சியம் காட்டுவதை நிறுத்திவிட்டு, அலட்சியம் காட்டினால் அது எவ்வளவு பெரிய இழப்பை தரும் என்பதையும் யோசித்து புரிந்து கொண்டு கவனத்தோட எல்லா விஷயங்களையும் செய்ய பழகு. அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்பது இழப்புகளை பார்த்த பின்புதானே உனக்கு புரிய வருகிறது. இனிமேலாவது பட்ட பிறகுதான் நான் திருந்துவேன்னு சொல்லாம அடுத்தவனுக்கு ஒரு விஷயம் நடக்கும் போதே உன் வாழ்க்கையை புரிஞ்சு திருந்தி நடந்துக்க முயற்சி செய். எல்லா விஷயங்களிலும் கஷ்டப்பட்டு உணர்ந்து கொள்ளாதே என் செல்வமே. அடுத்தவருடைய உடை மிகவும் அலங்காரமா இருக்கு, நல்லா இருக்கு, பெருசா இருக்கு, மிக விலை உயர்ந்ததாக இருக்குன்னு அடுத்தவருடைய உடையையும் அலங்காரத்தையும் பார்த்து நீ பழகக்கூடாது. மனிதர் அவர் எப்படி இருக்கிறார், நல்ல மனசா, நல்ல குணமா இருக்காங்களான்னு உள்ளத்தை பார்த்து பழக ஆரம்பி. அடுத்தவரிடம் இருக்கும் பணத்தை பார்த்து பழகாமல் குணத்தை பார்த்து பழகக்கூடிய ஆளாக நீ இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த முருகன் என்னுடைய விருப்பம். நீ என்னதான் உனக்கு உரிமை இருக்குன்னு எல்லார்கிட்டையும் பேசினாலும் பழகுனாலும் அவங்க அதுக்குரிய மதிப்பையும் மரியாதையும் உனக்கு கொடுக்க வேண்டும் தானே. உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்காத இடத்துல நீ போய் உரிமையோடு பேசி பழகுவதை காட்டிலும் ஒதுங்கி இருப்பதுதான் உனக்கு நல்லது. உன் மனசுல எவ்வளவோ ஆசைகள் இருந்தது முன்னெல்லாம், ஆனா இப்பெல்லாம் எதுவுமே எனக்கு வேணாம், என்னை நிம்மதியா விட்டுடுங்கன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு கஷ்டங்களை சந்தித்து விட்டாயா என் செல்வமே? கவலைப்பட வேணாம். அன்புள்ள இடத்துல நீ சிரிச்சுக்கிட்டு உன் கஷ்டத்தை மறைச்சாலும் அவர்கள் உன்னை நிச்சயமா உன் கவலைகளை புரிஞ்சுக்குவாங்க. ஆனா உன் மீது அன்பில்லாத மனிதர்கள், சும்மாவே உன்கிட்ட பேசுற மனிதர்களிடம் நீ என்னதான் அழுது புலம்பி உன் கவலைகளையும் கஷ்டத்தையும் எடுத்து சொன்னாலும் அவர்கள் அதை பெருசாக நினைக்க மாட்டாங்க. உனக்கு பின்னால போய் அவன் நல்லா அழுது நடிக்கிறான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அன்புள்ள இடத்தில் எல்லா உண்மையும் தெரிய வரும். அன்பில்லாத மனிதர்களும் பகல் வேஷம் போடும் மனிதர்களும் யாரையும் அவ்வளவு சுலபமாக நம்ப மாட்டார்கள் என் செல்வமே.
இனிமேலாவது மனிதர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்னு தெரிஞ்சு பேசு, பழகு. ஒருவர் காலில் சென்று விழும்போதே நீ அப்படி விழுகும்போது உன்னுடைய கஷ்டமும் கர்ம வினையும் அவர்களுக்கு போய்விடும் என்பதை புரிந்து கொண்டு ப செய்ய பழகு. ஏன்னா ஒருவர் காலில் சென்று விழும்போது விழுபவரின் கர்ம வினையில் ஒரு பகுதி ஆசீர்வாதம் செய்பவரிடம் சென்று சேரும். அதே போல ஆசீர்வாதம் செய்பவர் நல்ல பழக்கத்தை வச்சிருக்காரு, நல்ல இறையருளும் பக்தியும் நம்பிக்கையும் வச்சிருக்காருன்னா உன்னுடைய பாவம் அவர்களை ஒன்றும் செய்யாது, அவருக்கு அது சுலபமா கழிஞ்சு போயிடும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, உன்னுடைய பாவமும் அவருக்கு பாவமா சேர்ந்து அவருடைய பாவமும் சேர்ந்து அவர் எல்லா கஷ்டத்தையும் இருமடங்காக அனுபவிக்க நேரும். அதனால்தான் எப்போதும் எதை செய்தனால்தாலும் யோசிச்சு செய்ய சொல்றேன். தொப்புள் கொடி உறவாகிய தாய் தந்தையர் காலிலும் கோவிலில் கொடிமரத்திற்கு கீழும் விழுந்து வணங்குவது மட்டும்தான் உனக்கு சிறப்பு. தேவையில்லாம வேறு யார் காலிலும் விழுந்து வணங்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என் செல்வமே. ஒரு பெரிய பாறாங்கல்ல அடிச்சு உளியால செதுக்கி செதுக்கி அதுல இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம்னு எல்லாம் சுத்தி இருக்கிற தேவையற்ற பகுதிகளை நீக்கும் போது தானே ஒரு சாதாரண கல்லானது அழகான தெய்வ பக்தி நிறைந்த சிற்பமாக மாறுது. அதே போல்தான் மனிதர்களும். உன்னுடைய உன்கிட்டையும் நிறைய தேவையில்லாத விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் உன்கிட்ட இருந்து நீ உதுத்து விட்டுட்டீனா, தேவையற்ற விஷயங்களை உன் வாழ்க்கையிலிருந்து நீக்கி விட்டாயே ஆனால் நீயும் அழகான பக்தி கொண்ட பிள்ளையாக அற்புதமான சிலையாக மாறிவிடுவாய் என் செல்வமே. சிலைன்னு நான் சொல்றது சிற்பம் போன்ற அழகான என் செல்ல பிள்ளையாகிய நீ உயர்வான வாழ்க்கையை வாழ்வன்னு சொல்ல வர்றேன். உறவுகளை எந்த அளவுக்கு நேசிக்கிறியோ அந்த அளவுக்கு தேவையான படும் போது ஒதுங்கி நிற்கவும் கத்துக்கணும். ஏன்னா இந்த உலகம் மிகவும் போலியானது. எல்லாரையும் உண்மை நம்புனினா, எல்லார்கிட்டையும் உண்மையா நீ இருந்தினா எப்ப யார் உன்னை தூக்கி எறிவாங்கன்னு சொல்ல முடியாது. அன்பும் பாசமும் கொடுக்கிற நீயே அதை அளவாகவும் கொடுக்க கத்துக்கணும். வருவாய் எவ்வளவோ அதற்கு உண்டான வாழ்க்கையை வாழ பழகு. நிம்மதி நிச்சயமாய் உன்னை தேடி வரும். ஆனால் வருவாய்க்கு மீறிய செலவை செய்ய யோசிச்சினா அப்புறம் உன் வாழ்க்கை உன் கையில் இருக்காது என் செல்வமே. நீயாகவே பல விஷயங்களை தேவையில்லாம யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டு உனக்கு நீயே சுமையாகவும் பாரமாகவும் மாறி போகிறாய். முதல்ல நான் சொல்றத கேளு. வாழ்க்கைக்கு எது வேணுமோ எது அவசியமோ அதை பற்றி மட்டும் யோசிக்க பழகு. தேவையில்லாம கண்டதையும் யோசிச்சு உன் மனசுக்குள்ள பயத்தை உண்டாக்கி கொள்ள வேண்டாம். பயம் என்பது உன் எதிரிக்கு தைரியத்தை கொடுத்துடும். அமைதியோடு உன் வேலைகளை செய். நிச்சயமா உன் வாழ்க்கையில தெளிவும் முன்னேற்றமும் உண்டாகும்.